இன்ஸ்பெக்டர் எங்க அம்மாவும் நான் எங்க அப்பாவும் ஒரு வாட்டி இப்ப பாக்குறப்ப இந்த இப்ப இருக்கிறானே ஒரு இன்ஸ்பெக்டர், அவன் கேக்குறான் எங்க அம்மா, நீங்க தான் அவங்க பொண்டாட்டியா அப்படின்னு. பொண்டாட்டி தெரியாமலே மயிரை நீ வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிற. அதுக்கு முன்னாடி ஒரு செந்தில்குமார் அப்படின்னு ஒரு ஏசி எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, ஒரு இது இல்ல, உயிர் போயிருச்சு. அரசியல் கட்சி ஆதாயம் தொடரும்னா வாங்க, இந்த இதை பண்ணுங்க, எனக்கு நியாயம் வேணும். நியாயம் இருந்தா நான் என்ன வேணா பண்றேன். நான் சிங்கப்பூர்ல வேலை செய்யறேன். இந்த விஷயம் கேட்டுதான் இப்ப நான் வந்துட்டு இருக்கேன் திருநெல்வேலிக்கு. சிஎமோட பிஎஸ்ஓ அந்த மாதிரி கொலட்டு மேல கொடுத்து இவருக்கே இந்த நிலைமைனா அப்ப என்ன அழகுல இந்த சட்ட ஒழுங்கு இருக்கு பாத்துக்கோங்க. இது விஷயமா நம்ம திருநெல்வேலியில இருக்கிற நம்ம nainar nagendran போய் சொன்னோம். அவரு அந்த இப்ப இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு போன் அடிச்சு சொன்னாரு, அவர் அந்த மாதிரி பண்ற ஆள் இல்ல, எனக்கு அவரை பத்தி தெரியும், நீங்க நல்லா விசாரிங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, அந்த ஏசி வந்துட்டு காசு கேட்கறதுக்கு ப்ரூஃப் எனக்கு கரெக்டா இருக்கு. இது வந்துட்டு ஒரு மதம் இது சாயல் பூசுறதுக்கோ ஒரு இது பண்றதுக்கோ அந்த மாதிரி ஒண்ணும் இல்ல, ஒரு மனித நேயமா தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். லாக்அப் டெத் கேஸ் எல்லாமே வந்து அசால்ட்டா முடிச்சுட்டாங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு டெத் மேட்டர் தான். இது வந்துட்டு ரொம்ப சிம்பிளா முடிச்சிருவீங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபைட் பண்ணி பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, நன்றி.